திருமண தடை நீங்கவும் குழந்தை வரம் பெறுவதற்காக ரதி மன்மத பூஜை தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்றது. திண்டுக்கல் தாடிக்கொம்பு பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பழமை வாய்ந்த அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இங்கு கல்யாண சவுந்தரவல்லி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் திருமண தடை நீங்கும் தலங்களில் தனித்துவம் கொண்ட தலமாக திகழ்கிறது. இங்குள்ள தாயார் சன்னதி மண்டபத்தில் ரதி மன்மதன் சிலைகள் உள்ளன. திருமண தடை நீங்கி மாங்கல்ய பாக்கியம் கிடைப்பதற்கு வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி அளவில் ரதி மன்மத சிறப்பு பூஜை நடத்தப்பட்டது. இந்த பூஜைக்கான சங்கல்பம் காலை முதல் நண்பகல் வரை சூடி கொடுத்த சுடற்கொடியாலான ஆண்டாள் உற்சவ திருமேனி முன்பு செய்யப்படுகிறது. ரதி மன்மதன் ஆகிய இருவரின் கைகளிலும் ஐந்து விதமான மலர்கணைகள் உள்ளதால் தொடர்ந்து ஐந்து வியாழக்கிழமை பூஜையில் பங்கேற்றால் திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் பெறுவார்கள் என்பது பக்தர்களின் ஐதீகமாகவும் நம்பிக்கையாகவும் உள்ளது. ஆண்கள் தங்களின் திருமண தடை நீங்குவதற்கு ரதி தேவிக்கும், பெண்கள் தங்களின் திருமண தடை நீங்குவதற்கு மன்மதனுக்கும் பூஜை செய்கின்றனர். திருமணமானவுடன் புதுமண தம்பதியர் வந்து பெருமாளை வணங்க குழந்தை வரமும் பெறுவார்கள் என்பது ஐதீகம். வியாழக்கிழமை காலையிலிருந்து ஐந்து முறை இந்த பூஜைகள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு பூஜைகளும் நூற்றுக்கும் மேற்பட்ட வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து பூஜையில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி மற்றும் பட்டாச்சாரியார்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
தாடிக்கொம்பு அருள்மிகு சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலில் விவாகத்துக்காகவே தனியாக ஒரு பூஜை நடக்கிறது. வேற எந்த ஆலயத்திலும் நடைபெறாத ஒன்று ரதி மன்மதன் பூஜை அப்படின்னு. என்ன ஆச்சரியம்னா, ஆண்டாள் வந்து சாட்சாத் பகவானே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மன்மதன்கிட்ட பிரார்த்தனை பண்ணதாக தானே நாச்சியார் திருமொழியில குறிப்பிட்டிருக்கா. அதே போல ஆண்டாளை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அஞ்சு வியாழக்கிழமை யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவங்களே நேரடியா வந்து ஆண்டாளை வழிபாடு பண்ற பட்சத்துல அதி சீக்கிரமே விவாக பிராப்தி ஏற்படும். இந்த விவாக பிராப்தியை பூஜை பொறுத்த மட்டும் பரிகார பூஜை கிடையாது, பிரார்த்தனை பூஜை. எனக்குன்னு புதுசா இனிமேல் யாரும் பிறக்க போறதில்லை, பிறந்தவாளை அனுகூலம் பண்ணி கொடுங்க அப்படின்னு நேரடியா வேண்டிக்கிற பட்சத்துல அதி சீக்கிரமே விவாக பிராப்தி ஏற்படும். வியாழக்கிழமை மட்டும்தான் அந்த பூஜை நடைபெறும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நாலு கால பூஜை. காலையில ஏழரை மணி, ஒன்பதரை மணி, பதினொன்றரை மணி, சாயந்தரம் அஞ்சரை மணி, இந்த நேரங்களில் மட்டும்தான் சுவாமிக்கு பூஜை நடக்கும். எல்லா பக்தாலும் வந்து அவசியம் கலந்துக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அடியன் திருநாமம் ராமமூர்த்தி பட்டாச்சாரியார். இந்த கோயிலில் பட்டரா கைங்கரியம் பண்ணிக்கிறேன்.